ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பாசமீத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து, உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி, ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. guru peyarchi ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சி. எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி எதுன்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே அது குரு பெயர்ச்சியாகத்தான் இருக்கும். எத்தனை பாவங்கள் செய்தாலுமே கூட, ரொம்ப கொடியவனாக இருந்தாலுமே கூட, தாய்க்கு பிறகு அவனை மன்னிச்சு ஒரு மனுஷனாக வளர்க்கக்கூடிய தகுதி ஒரு ஆசிரியருக்கு தான் இருக்குது, குருவுக்கு தான் இருக்குது. அதனால தான் ஒரு ஜாதகனை லக்னத்தையோ அல்லது சந்திரனையோ எத்தனை பாப கிரகங்கள் சூழ்ந்தாலும் அந்த சந்திரனையோ அல்லது லக்னத்தையோ குரு பார்ப்பாரேயானால் அந்த எல்லா தோஷத்தையும், அந்த ஜாதகனுடைய தோஷத்தெல்லாம் குரு வாங்கிட்டு அவனை சுத்தமானவராக மாற்றிடுவார். அவ்வளோ பெரிய தியாக மனப்பான்மை உடையவர், உயர்ந்த நல்ல பண்புகளை உடையவர் தான் குரு. அதனால தான் நான் எல்லா இடங்களிலும் சொல்வதுண்டு, உங்களுக்குன்னு ஒரு குரு இருக்கணும், ஒரு குருவை பின்பற்றுங்க. குரு இல்லாத பாடம் குப்பையிலே. அப்படி உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, guru peyarchi 2025 மே மாதம் 11ஆம் தேதி மதியம் 1:20 குரு பகவானானவர் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகின்ற போது மிதுன ராசி அவருக்கு குளிர்ந்த வீடாக அமைகிறது. சிறப்பான முறையில் பொதுவாகவே உபய லக்னங்களில் இருக்கக்கூடிய கிரகம் நீர் ராசியில் இருந்தால் எப்படி ஒரு குளுமையான தன்மையில் இருக்குமோ அதை போல் மன மகிழ்ச்சியாக இருக்கும். பெரிய பெரிய கோவில் கும்பாபிஷேகங்கள் எல்லாம் கூட உபய லக்னத்தில் வைக்கிறது தான் சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் உபய லக்னம் சிறப்பு. அப்போ குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ guru peyarchi அப்படின்னு சொல்லிட்டாலே முதல்ல அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிதி பற்றாக்குறை விலகும். மெயினாக பண பற்றாக்குறை, அது யாராக இருந்தாலும், ஒரு சாதாரண ஏழ்மையான குடும்பமாக இருந்தாலும், வறுமையில் வாடக்கூடிய குடும்பமாக இருந்தாலும், அல்லது சிறு தொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சின்ன சின்ன வியாபாரிகள், அதே போல் பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, அப்போ யாராக இருந்தாலும், குடும்ப பெண்களாக இருந்தாலும், வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும், அப்போ யாராக இருந்தாலும் இந்த ஃபண்டு டிமாண்ட் இது எல்லாருக்குமே பொதுவாக 12 ராசிக்குமே பண பற்றாக்குறை இருந்து வருகிறது. இப்போ இந்த guru peyarchi நடந்ததுன்னா டக்கு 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 டக்குன்னு உங்களுக்கு அடுத்து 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 பணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் ஒரு ரேட் சொல்கிறீங்க, ரேட் படியில் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கேட்குறாங்க. இந்த guru peyarchi அன்னைக்கு ஏதேனும் ஒரு சில பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால், வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் உங்கள் ஜாதகத்தை கொண்டு அப்போ அந்த மாதிரியான தடைகள் எல்லாம் விலகும். வராத பணங்காசுகள் வந்து சேரும். எங்கேயா போய் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டீங்க, பையன் பேருக்கு பண்ணிட்டேன், பொண்டாட்டி பேருக்கு பண்ணிட்டேன், ஏதோ ஒன்று இல்லை வெளியில் ஏதோ கொடுத்துட்டேன், கேட்டாங்க கொடுத்துட்டேன், ஹெல்ப்புன்னு கேட்டாங்க, அந்த மாதிரியெல்லாம் பணங்காசுகள் வராத பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வராத பணங்காசுகள் வந்து சேரும். இன்னும் கூட சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். ஒரு லோன் போட்டிருக்கீங்க, லோன் அமையல, லோன் கிடைக்கும். அதே போல் ஒரு வேலைக்காக காசு கொடுத்துருக்கீங்க, வேலை அமையும். அப்படி இல்லை ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு மனை வாங்குவதற்காக கொடுத்தீங்க, இல்லை உங்கள் மனையை விற்கிறதுக்காக கொடுத்தீங்க, அட்வான்ஸ் இன்னும் பண்ணலை, அதெல்லாம் அந்த தடைகள் எல்லாம் விலகி பணம் வருவதற்கான வழியை இந்த குரு ஏற்படுத்த போகிறார். இது ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது மங்கள யோகம். வீட்டில் எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகளும் நடந்தேறும். 60ஆம் கல்யாணம், 70ஆம் கல்யாணம், 80ஆம் கல்யாணம், திருமண யோகங்கள், குழந்தை பாக்கியம். நமக்கு தெரிஞ்ச எத்தனையோ தம்பதிகள் வெளிநாடுகளில், உள்நாடுகளில் குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட்டோ அல்லது இயற்கையான முறையிலையோ அதெல்லாம் உங்கள் ரெண்டு பேருடைய ஜாதகமும் பார்க்கணும். உங்கள் ரெண்டு பேர் ஜாதகத்தையும் பார்த்து தான் அதை முடிவு செய்ய முடியும். அப்போ இயற்கையான முறையிலோ அல்லது செயற்கையான முறையிலோ ட்ரீட்மெண்ட்டில் கூட குழந்தை பாக்கியம், ஏன்னா குரு தான் முக்கியம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக திருமண யோகங்கள், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், 40 வயசாகி இன்னும் பொம்பளை பசங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருப்பது, எல்லா கோவிலும் போயிட்டு வந்துட்டேன், எல்லா பரிகாரமும் பண்ணிட்டேன் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆகையினால அந்த மாதிரி 40 வயசு ஆகுது சாமி, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா? உங்கள் பொண்ணுக்கு 41 வயசு ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஜாதகம் எட்டுவாங்க, கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அப்போ திருமணங்கள் நடைபெறும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளி போன திருமணம், வயோதிக திருமணங்கள், இந்த மாதிரியான திருமண யோகங்கள் கிடைக்கும். அதே போல் மெயினாக மனக்கசப்புகள், குடும்ப உறவுகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மனக்கசப்புகள் இருக்குமே ஆனால், மன வேற்றுமை இருக்குமே ஆனால், பிரிந்த உறவுகள்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா குரு அப்படின்னு சொல்லிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் தவறுகள் நடந்திருக்கோ, ரொம்ப நாள் நல்ல கிளைண்ட்டு சாமி நான் மிஸ் பண்ணிட்டேன், ஏன்னா வேணான்னு சொல்லிட்டாங்க, அது ஜாபாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், நல்ல கிளைண்ட்டை ஒரு 25 வருஷமாக எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் கஷ்டப்பட்டு கட்டி காப்பாற்றி வச்சுருந்தேன் சாமி, திடீர்னு ஒருத்தர் வந்தான் கலகம் பண்ணா, என்னாலேருந்து நீங்கள் வராதிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் மனசுக்கு, அந்த கிளைண்ட்லாம் மிஸ் ஆகும்போது. ஸோ இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த மாதிரியான கசப்புகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட விலகும். ஸோ பொதுவாக guru peyarchi அப்படின்னு சொல்லிட்டாலே ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது. சிங்கிள் லைனில் சொல்கிறேன், ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இந்த guru peyarchi உங்களுக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு உங்கள் தெய்வம் என் மனசில் சொல்லுது. வாருங்கள் நண்பர்களே, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களே, இந்த guru peyarchi உண்மையிலே உங்களுக்கு தான் ரொம்ப நல்லது. ரிஷபராசிக்கு தான் ரொம்ப ரொம்ப நல்லது நடக்கக்கூடிய ஒரு ராசினா ரிஷபராசி தான். காரணம் என்னென்னா, ஜென்ம குரு விலகியது. பொதுவாக குரு பார்க்கும் இடம் சிறப்பாகும். குரு எந்த பார்வையை பார்த்தாலும் அந்த இடம் சிறப்பாகும். ஆனால் இருக்கும் இடம் பாழாகும். நிறைய உதாரணங்கள் சொல்வதுண்டு. ராமபிரான் கூட கடகத்தில் குரு இருக்கும்போது தான், ஜென்மத்தில் குரு இருக்கும்போது தான், ஏன்னா அவர் புனர்பூசம் தானே, கடகம் தானே. அப்போது அவர் வந்து என்ன பண்ணாருங்க, வனவாசம் போனார். ஜென்மத்தில் குரு இருக்கும்போது தான் வனவாசம் போனார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை போல் ரிஷபராசி நேயர்களே, கடந்த ஒரு வருஷமாக கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை, எல்லாம் நெருங்கி வர மாதிரி இருக்கும். ஒரு 2 மாதம் தூங்க மாட்டீங்க, 10 நாள் தூங்க மாட்டீங்க, அது கூடயே வேலை செஞ்சிட்ருப்பீங்க. இன்றைக்கி முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிடும்னு ஒரு பேர் ஆசையில் இருப்பீங்க. கடைசியில் அது புஷ்ஷுன்னு ஒன்றுமே நடக்காமல் போயிடும், ஜீரோ ஆகிடும். 10 நாள் உங்கள் மாட்டம் ஒழுங்காக வேலையை பார்த்துட்டு இருப்பீங்க, திருப்பியும் புதிய ப்ராஜெக்ட். அப்போ கடந்த ஒரு வருஷமாக ஜென்ம குரு இருந்த சமயத்தில் பணங்காசு போய் சிக்கலில் மாட்டிக்கிறது, அல்லது கையில் இருந்த காசை கொண்டு போய் எங்கேயாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சிக்கலில் மாட்டிக்கிறது. ஷேர் மார்க்கெட்டில் போட்டேன் சாமி, ஸ்டாக் மார்க்கெட்டில் போட்டேன், ஆன்லைனில் போட்டேன், கேமில் போட்டேன், அப்படின்னா இடத்துல போட்டேன், பூமியில் போட்டேன் சாமி, 2 கோடி ரூபாய் போய் சிக்கலில் மாட்டிக்கிச்சு, என்னால் எழுந்து வர முடியல. அப்படியே கை மாற்றி விட்டுடலான்னு பார்த்தேன், அப்படியே போகவே இல்லை, நிற்குது, என்னால் வட்டி கட்ட முடியல, திணறின்னு இருக்க சாமி. அப்போது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்தவரையிலே கடந்த ஒரு வருஷமாக வெளியில் சொல்ல முடியாத கௌரவ குறைச்சல். வெளியில் சொல்லிட்டோம்னா இவருக்கு அவ்வளோ கஷ்டம் அப்படி கேட்டுருவோம்ல நாம். சார் அவருக்கு என்ன சார், அவர் எவ்வளோ கோடீஸ்வரன்லேயும் பழுத்த கோடீஸ்வரன் சார் அவர் அப்படி சொல்லுவோம்ல. அப்போது ஒரு கௌரவ குறைச்சல், வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில சிக்கல்கள். அது மனைவி கிட்ட கூட சமயத்தை சொல்ல முடியாது. வீட்டில் மனைவிக்கு தெரிஞ்சால் கூட நம்மளை வந்து தப்பாக நினச்சிருவாங்க. ஸோ ஒரு ரகசியமாக சீக்ரெட்டாக நம்ம அதை வந்து மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய அடையாளங்கள் சொல்லலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், ஜாபுக்கு போகக்கூடியவங்களாக இருந்தாலும், ஃபேமிலி மெம்பர்ஸாக இருந்தாலும், அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் கடந்த ஒரு வருட காலம் இந்த guru peyarchi உங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக கடந்த வருஷம் இருந்திருக்காது.
எல்லாமே ஸ்டக் ஆகி நின்று இருக்கும். அப்படின்னா ஸ்ட்ரகிளிங்கில் கொண்டு போய் விட்டுருக்கும். ஒன்று சிக்கல், இல்லை தடை. இதுதான் ரிஷபராசிக்கான கடந்த வருட பலனாக இருந்தது. ஆனால் இந்த வருடம் பாருங்க ரிஷபராசி நேயர்களே, அற்புதமான நேரம். உங்கள் ராசியை விட்டு குரு பகவான் வெளியில் போனாலே அந்த டேம்லேருந்து தண்ணி திறந்த உடனே எவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அடிக்கும். கிடு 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 கிடுன்னு 10 ஊருக்கு தண்ணி பாயும். பல கிலோமீட்டர் அந்த தண்ணி போகும். பல பேர் அதில், பல ஆயிரம் பேர் அதில் குளிச்சுட்டு பயனடைவாங்க, விவசாயம்லாம் பண்ணுவாங்க. அதை போல் உங்களுக்கான நல்ல நேரம் ஒரு தண்ணியை அடகாத்து வச்சிருக்கிற மாதிரி தடுப்பு போட்டு வச்சிருக்கிறாங்க. இந்த guru peyarchi நடக்குமே ஆனால், இந்த guru peyarchi முடிஞ்ச உடனே அந்த ஷட்டர் தூக்குனாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்காக நல்லெல்லாம் நன்மைகள் இருக்கும். அந்த நன்மைகள் பூரா கிடு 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 கிடுன்னு ஆக்டிவேட் ஆகும். ஒன் பை ஒன்னாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற விஷயம், நீங்கள் பிளான் செய்யக்கூடிய விஷயம், இது எல்லாம் அடுத்து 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 ஒன் பை ஒன்னாக நடந்துக்கிட்டே இருக்கும். நான் ஒரு விஷயம் மட்டும் நான் ரிஷபராசிக்கு பதிவு பண்ண விரும்புகிறேன். பல ஆயிரம் கோடி, ஒரு 100, 300 கோடி, 400 கோடி, 150 கோடி இந்த ட்ரஸ்ட்டு, ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபரு, இதையெல்லாம் தயவு செஞ்சு அது பின்னாடி போய் டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க. முடிஞ்சாலே எனக்கு 5 கோடி வரும், முடிஞ்சாலே எனக்கு 3 கோடி வரும். தயவு செய்து இந்த மாதிரிலாம் டைமை வேஸ்ட்டு பண்ணாதீங்க ரிஷபராசி நேயர்களே. நீங்களே அந்த 5 கோடி சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்பை காலம் நேரம் நேரடியாக உங்களுக்கே கொடுக்குது. அப்போ எது நியாயமான உங்களுக்கு தெரிந்த தொழிலோ, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச தொழிலை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அதுவே உங்களை நல்ல முறையில் வாழ வைக்கும். நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட போய் கை கட்டி வேலை தொங்கணும்னு உங்களுக்கு அவசியம் நிர்பந்தம் கிடையாது. சாமி உங்களை அந்த நிலைமையில வைக்கலை, நல்ல நிலைமையில தான் சாமி உங்களை வச்சிருக்கிறாரு. ஆகையினால் ரிஷபராசி நேயர்களே, மற்ற எது பின்னாடியும் ஓடாதீங்க. உங்களுக்கான நல்ல நேரம் துவங்கி விட்டது. குறிப்பாக தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, share market, stock market, tourism அதெல்லாம் நடத்தக்கூடியவர்கள், ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் நடத்தக்கூடியவங்க, கேட்ரிங் ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்க, மெடிக்கல் ஃபார்மா வச்சு நடத்தக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்டு, பில்டர்ஸு, மெயினாக அரசியலில் ஈடுபட்டிருக்க அரசியல் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள், சினிமா துறையைச் சேர்ந்தவர்கள், சினிமா துறையெல்லாம் ஃபேமிலி ப்ராப்ளம், பேரண்ட்ஸ்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைகள், அல்லது குடும்பத்தில் வரக்கூடிய மனக்கசப்புகள், ஹெல்த் இஷ்யூஸு, கடன் சுமைகள், இல்லை வருமானம் இல்லாமல் இருப்பது, குடும்ப பிரச்சனைகள், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். ரிஷப ராசி நேயர்களே, சிறப்பானதாக இந்த guru peyarchi உங்களுக்கு நன்மையை செய்கிறது. வரவேண்டிய பணங்காசுகள் வந்து சேரும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். அதே சமயத்தில் வராத பணங்காசுகள், இன்கம் அதிகரிக்கும். குறிப்பாக கவர்மெண்ட் ஜாப் ஆனாலும் சரிதான், ப்ரைவேட் ஜாப் ஆனாலும் சரிதான், வேலை செய்கிற இடத்துல அல்லது வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ஏதாவது காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டீங்க, அது பெரிய பூதாகரமாக உங்கள் பேரைய நேமையே ஸ்பாயில் பண்ணக்கூடிய வகையில் வந்து நிற்குது. அதெல்லாம் கவலை வேண்டாம். ரிஷப ராசி நேயர்கள் அதெல்லாம் சரி பண்ணுறதுக்கான வழி உண்டு. வாராகி இருக்கிறாள். அதே போலத்தான் தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். கனிம வளங்கள், டாக்டர்ஸு, ஆடிட்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ஸ்கூல் டீச்சர்ஸ், ப்ரொஃபஸராக இருக்கக்கூடியவங்க, ஸ்கூல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், உள்நாடுகள் வெளிநாடுகளில் ஸ்கூல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, டியூஷன் சென்டர்ஸு, இன்னும் சொல்லப்போனால் மினரல்ஸ், குரூப் ஆஃப் கம்பெனிஸு. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலுமே கூட தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். அப்போ ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ரிஷபராசியை பொறுத்தவரையில் இந்த guru peyarchi அதி அற்புதமான முறையில் 100% நன்மை செய்யக்கூடிய ஒரு ராசியாக ரிஷபராசிக்கு guru peyarchi அமைகிறது. அப்போ உங்களுக்கு என்ன வேண்டும், உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தீர்மானிக்கும். எனவே உங்களுடைய கேள்விகள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பதில் சொல்லும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.